தொழிலில் மேன்மை அடைய, செல்வம் அபிவிருத்தி அடைய இப்பாடலை பாடவும். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாராயணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினைய பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. இப்பாடலின் பொருள்: மூன்று திருவிழிகளையுடைய சிவபெருமானும் வேதங்களும் திருமாலும் பிரம்மதேவனும் புகழ்ந்து பாராட்டும் அபிராமி வல்லியின் இரண்டு திருவடிகளையே முக்தியாக பயனென்று கொண்டு வழிபட்டு தியானிக்கும் அடியவர்கள். அரம்பையர் மகளிர் நடனம் புரியவும் இன்னிசை பாடல்களை பாடவும் அவற்றைக் கண்டும் கேட்டும் இன்புற்று பொன்னிறம் பெற்ற படுக்கையில் அவர்களோடு பொருந்தி இன்புறுவதற்கு இடமாகிய கற்பக சோலையிலே இந்திரராகி வீற்றிருப்பார்களா? அன்னையே தாயே அருள் புரிவாயாக. தொழிலில் மேன்மை அடைய, செல்வம் அபிவிருத்தி அடைய இப்பாடலை பாடவும்.